Hey friends, இன்றைக்கி நம்ம டாப்பிக்கில் வந்து nature of an enzyme action பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Each enzyme E has an substrate S binding in the site of molecule so that the highly reactive enzyme substrate complex is produced. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி என்சைம் இருக்கும், சப்ஸ்ட்ரேட் வரும். சப்ஸ்ட்ரேட் வந்து ரெண்டு பேரும் ஜோடி போட்டு enzyme subs enzyme substrate complex வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு ஷார்ட் லிவ்டான ஒரு டியூரேஷனில் இருக்கக்கூடிய ஒரு டிரான்சிஷன் ஸ்டேட்டில் இருக்க ஒரு state. And then this complex is short lived and dissociate into product P and the unchanged enzyme with an uh, intermediate formation of enzyme product complex. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சப்ஸ்ட்ரேட் வரும், சப்ஸ்ட்ரேட் வந்து ஒன்று டிஃப்யூஸ் ஆகி இல்லை கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்து ப்ராடக்ட்ஸாக வந்து வெளியில் போகும். ஆனால் இந்த இடத்துல வந்து என்சைம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அன்சேஞ்சடாக அப்படியே தான் இருக்க போகுது. இவன் வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்துட்டு போயிடுவாங்க. ஸோ இதை எப்படி என்ன சொல்கிறது, என்ன நான் சொல்கிறது, எல்லாம் எயிட்டீன் ப்ளஸ் போயிடக்கூடாது. ஓகே ஃபைன், யார் வேணால் வந்துட்டு போங்க. கோவிலுங்க புனிதமான இடம், எல்லாம் தப்பு தப்பாக யோசிக்காதீங்க. இந்த கோவில் இருக்குது பார்த்தீங்களா, யார் வேணாலும் வரலாம், யார் வேணால் போகலாம். அந்த மாதிரி வந்துட்டு ஒருத்தவங்க வந்துட்டு போனதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களும் வந்துட்டு போவாங்க. ஓகேங்களா, புரிஞ்சுங்களா? புரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். என்னால் இதுக்கு மேலே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து சப்ஸ்ட்ரேட் வரும், என்சைமோட ஃபார்ம் ஆகும். இந்த என்சைம்ன்றது வந்து மாறாது, ஒரே இடத்துல அப்படியே தான் இருக்கும். அடுத்தடுத்து இந்த சப்ஸ்ட்ரேட் மட்டும் மாறிட்டே இருக்கும், இந்த ரியாக்ஷன் ப்ராடக்ட்ஸ் வந்து போய்கிட்டே தான் இருக்கும். அண்ட் then இதில் வந்து ஷார்ட் லிவ்டான என்சைம் காம் சப்ஸ்ட்ரேட் காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். இது வந்து ஒரு ஷார்ட் டியூரேஷன் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டான்ஸ். புரிஞ்சுங்களா? இதெல்லாமே நடக்கும். இதுதான் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. இந்த formation of enzyme substrate complex is essential for the catalysis. Enzyme plus substrate, enzyme sub substrate complex வரும். அதில் வந்து என்சைம் ப்ராடக்ட் கிடைக்கும். அதில் வந்து என்சைம் தனியாக ப்ராடக்ட் தனியாக போயிடும். புரிஞ்சில்ல? தெளிவாக புரிஞ்சில்ல? என்சைம் இருக்கும், சப்ஸ்ட்ரேட் இருக்கும். என்சைம் இருப்பான், சப்ஸ்ட்ரேட் இருப்பான், ரெண்டும் சேர்ந்து என்சைம் சப்ஸ்ட்ரேட் காம்ப்ளெக்ஸை ஃபார்ம் பண்ணுவான். அதுக்கப்புறம் என்ன ஆகும், ப்ராடக்ட்ஸ் தனியாக வந்து கிளம்பி போயிடும். இதில் இந்த என்சைம் இருக்குது பார்த்தீங்களா, இவன் மட்டும் அடுத்த ரியாக்ஷனுக்கு அப்படியே ப்ரொசீட் ஆகிறதுக்கு அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருப்பான். புரிஞ்சுங்களா? The catalytic cycle of an enzyme can be described in the following steps. First, substrate binds to the active site of the enzyme, fitting into the active site. So substrate வந்து ஆக்டிவ் சைட்டில் வந்து பைண்ட் ஆகுது, ஃபிட் ஆகணும். இதில் எந்த சென்ஸ் என்ன சொல்கிறதுனா, இந்த ட்ரையாங்கிள் வந்து இப்படி இருந்துச்சு, இந்த இடத்துல வரணும்னா வர முடியாது, அந்த இடத்துல ஃபிட் ஆகாது. என்சைம் ப்ராடக்ட் ரியாக்ஷன் வந்து சாரி என்சைம் சப்ஸ்ட்ரேட் காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகாது. இந்த ரவுண்டு தான் வந்து இங்கே கரெக்டாக ஃபிட் ஆகணும், இந்த ட்ரையாங்கிள் இதுதான் இந்த இடத்துல வந்து ஃபிட் ஆகணும். ஸோ அதாவது அந்தந்த இடத்துல கரெக்டாக போய் பொருந்துனா தான் பொருந்தணும். தப்பான இடத்துல போய் சொருக முடியாது, தப்பான இடத்துல போய் ஃபிட் ஆக்க முடியாது. எல்லாமே என்சைம்ஸ் அண்ட் சப்ஸ்ட்ரேட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். மைண்ட் எங்கேயாச்சும் புத்தி எங்கேயாச்சும் வச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து செலெக்ஷன் சி செலெக்ஷன் சலசம் பண்ணக்கூடாது. இந்த ஒரு உலகம் வச்சுட்டு நான் பண்ணுற பாட்டு நான் ஐயோ இந்த உலகம் மாதிரி வச்சுட்டு நான் பண்ணுற பாட்டு இருக்கே. ம் The binding of a substrate includes the enzyme to alter its shape, fitting it more tightly around the substrate. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல வந்து இதை இந்த இடத்துல வந்து உக்காந்துக்குச்சு அப்படின்னா அது அப்படியே வந்து அதே லூஸாக இருக்கிற அந்த மாதிரிலாம் இருக்காது. அதோட ஷேப் மாறி அது இன்னும் டைட்டாக ஹோல்டு பண்ணி வச்சுக்கும். இந்த பைண்டிங் வந்து ரொம்பவே டைட்டான ஒரு பவுண்டிங்காக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. Okay, the active site of the enzyme now this close proximity of the substrate breaks the chemical bonds of the substrate and the new enzyme product form complex is formed. So என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதோட கெமிக்கல் பா பாண்ட்ஸில் பிரேக் ஆகி இது ரெண்டுமே வந்து ரொம்பவே க்ளோஸாக, ரொம்பவே ஒன்று புருஷன் பொண்டாட்டி மாதிரி அவ்வளோ க்ளோஸாக எனக்கு நீ உனக்கு நான் லவ் you அப்படின்ற அளவுக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு அவ்வளோ நெருக்கமாக வந்து இருக்கும். அட் the same time இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிற மாதிரி ஒரு நியூ என்சைம் ப்ராடக்ட் காம்ப்ளெக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்து லாஸ்ட்டாக வந்து the enzyme releases the products of the reaction and the free enzyme is ready to bind with another molecule and the substrate and the catal catalytic activity once again. திருப்பி எல்லாம் அரைச்சமாகவே தான் எல்லாம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் என்சைம் போய் அடுத்த ப்ராடக்ட் ரெடியாக இருக்க வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். சாரி, என்சைம் வந்துட்டு அடுத்த ப்ராடக்ட் வருவான் அப்படி அடுத்த சப்ஸ்ட்ரேட் வருவான்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ப்ராடக்ட்ஸ் வந்து கேட்டலிட்டிக் ரியாக்ஷன்ஸ் வந்து ஃபர்தர் நடந்துட்டு போய்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. Hope you guys understand this. Okay, அவ்வளோதான் இந்த வீடியோ. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ வந்து factors affecting the enzyme activity வந்து பார்ப்போம். ஓகே.